ஹாய் நண்பர்களே, சவுதியிலேருந்து முதல் விலாக் போட போகிறேன் என்னோட யூடியூப் சேனலில். அதுதான் வந்து இப்போதைக்கு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, சவுதியில் பத்தான்ற ஒரு ஏரியா ரியாத்தில் இருக்குது. நம்ம ஊர் நம்ம சென்னையில், சென்னை போனீங்கன்னா டி நகர் மாதிரி, இது மண்ணடியில் எப்படி எல்லாமே கிடைக்கும், அந்த மாதிரி மண்ணடி டி நகர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்ச மாதிரி ஒரு பத்தான்ற ஒரு ஏரியா. அதுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன், அல்லல் படும் மாந்தர்.
நண்பர்களே பாருங்கள், இவர் நம்ம மச்சான் தெரியும் உங்களுக்கு, சவுதி தமிழ் பிரதேச யூடியூப் சேனலு. அவர் வீடியோ எடிட் பண்ணிட்டுருக்கிறாருங்க.
குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. உலகில் தோன்றிய உம்மி நபி உதய நிலவின் குளிராக உலகில் போதேனும் சிறு பிழைகள் என் வாழ்வில் ஏதும் செய்தேனோ தப்பாது இங்கே சொல்லிடுவே. எங்கள் அதிர்ந்தது அங்கமெல்லாம் நடுங்கியே ஆத்திரம் வேண்டாம் அமர்க என்றார். என்ன குறைகள் இருந்தாலும் இயம்புக அதனை நீக்கிடலாம். திண்ணமாய் அல்லாஹ் அறிந்திடுவான், தீமைகள் இன்றி காத்திடுவான். உத்தம நபியே இரசூலே, ஒட்டகை மேல் தாங்கள் இருக்கையிலே. உத்தம நபியே இரசூலே, ஒட்டகை மேல் தாங்கள் இருக்கையிலே. சித்த மகிழ்வோடு நான் பிடித்து சீராய் மணலில் நடக்கையிலே. சாட்டையை சுழற்றி ஒட்டகையை சட்டன தாங்கள் அடித்தீர்கள். ஒட்டி நடந்த என் உடம்பில் ஓரடி விழுந்தது அப்போது.
அதற்கு பதிலாய் தங்களை நான்
இங்கே பாருங்கள், இந்த பஸ்லாம் நிற்கிதுல, இந்த பஸ்லாம் வந்து இங்கே ரியாத்லேருந்து உம்ரா போகிறவங்க, மக்கா போகிறவங்க இங்கேருந்து போகலாம். 110 ரியால் வருதுங்க. அப்போ வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 3000 ரூபா, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 3000 ரூபா ஆகும். 2500 ரூபா அவ்வளோதான் ஆகும். உம்ரா போகலாம் இங்கேருந்து, ரியாத்லேருந்து நம்ம போகணும் அப்படின்னா. பஸ்ஸு போகுதுங்க. இங்கே வந்து நம்ம பஸ் தான் வந்து
மட்டிலடங்கா மகிழ்ச்சியிலே மஸ்ஜிது நபவி திளைத்ததுவே. நானிலம் கண்ட நபிநாதர் நண்பர் உகாஷா மனமகிழ இனிய சொர்க்கம் உமக்குண்டு.
அவரெல்லாம் பாருங்கள், பாட்டுக்கு அங்கே கார் நிப்பாட்டுவாருங்க, இறங்கி பாட்டுக்கு நடந்து வந்து ஜாமான் வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம தாங்க காரை உள்ளே விட்டு கிட்டத்தட்ட டிராஃபிக்கில் ஒரு மணி நேரம் உக்காந்துன்னு இருக்கோங்க. இது வந்து ஜம்ஜம் தண்ணிங்க. வெளியே தண்ணி அடிக்க வச்சுருக்காங்கல்ல, ஜம்ஜம் தண்ணி. அது வந்து 10 ரியால் வருங்க.
இங்கே பாருங்க மக்களே, இந்த முன்னாடி காரக்காரன் ஹார்ன் அடித்தான்.
நம்ம ஊர் காசுக்கு வந்து 200 ரூபாங்க.
இவர் வந்து ஹார்ன் அடிக்கிற வண்டி போகாதா அப்படிங்கிறாப்புல.
இங்கே ட்ராவல்ஸ்லேயே எல்லோரும் வச்சுருப்பாங்க. ட்ராவல்ஸாக சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து எல்லா கடையிலையும் இருக்கும்.
அவனும் எவ்வளோ நேரம் நின்றுட்டு பார்த்துட்டு ஹார்ன் அடித்தான்.
நம்ம வேணுன்னா வாங்கிக்கலாம்.
இவர் பெரிய ஏரியா தாதா மாதிரி.
Left left left. வேணும்னே நிற்கிறான்டா குண்டன்.
எம்மலே தாங்கள் அடிக்கையிலே கேட்டதும் காத்தம் நபி அவர்கள் கனிவுடன் சட்டையை நீக்கியதும் சாட்டையை தூக்கி எறிந்து விட்டு தாவி அணைத்தார் ஆவலுடன்.
போலீஸே இறங்கி எடுக்கிறாரு பஸ்ஸை. பாரு, தொப்பி போட்டுருக்காரு பாரு.
நுபுவத்தொளிரும் நபி முதுகில் நினைத்தது போல முத்தமிட்டார். நுபுவத்தொளிரும் நபி முதுகில் நினைத்தது போல முத்தமிட்டார். உணர்ச்சியில்
டிராஃபிக்கை பாருங்கள் மக்களே. அவ்வளோதான், இன்றைக்கி சாயந்தரம் வீட்டுக்கு போன மாதிரி தான்.
நோம்பு நேரமா இருந்துமே இவ்வளோ தூரம்.
இந்த மெடிக்கல் பாருங்கள், சவுதி ரியாத்தில் இந்த மாதிரி மெடிக்கல் இருக்காது.
அப்படியே இருக்கட்டும், பார்ப்போம்.
இது வந்து நம்ம ஊர் மாதிரியே இருக்குது பாருங்கள், +1 சொல்லிட்டு. இந்த கடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். கடை செட்டப்பு எல்லாமே, கடையில் உள்ளவங்க ஆளுங்க எல்லாமே.
நாதர் நண்பர் உகாஷா மனமகிழ இனிய சொர்க்கம் உமக்குண்டு என்றே கூறி துஆ செய்தார். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மக்களே பாருங்கள், டிராஃபிக்கை பாருங்கள். கிளம்பியாச்சு. வந்த வேலை முடிஞ்சுது, கிளம்பிட்டோம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் நிற்கிது. அதனால் இதில் போனால் நமக்கு ரொம்ப லேட் ஆயிரும். ஈவினிங் வந்து நோம்பு திறக்க முடியாது, டைம் பத்தாது நமக்கு. அதனால் கிளம்பியாச்சு.
அவ்வளோதான்டா, 2.5 கிலோமீட்டர் டிராஃபிக்.
ஓகே, வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.